அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபர்கூ அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே புனிதம் நிறைந்த ஷாபான் மாதத்திலே நாம் எல்லாம் இருக்கிறோம் ஷாபான் மாதம் என்றாலே நமக்கு நினைவில் வரக்கூடிய முக்கியமான விஷயம் என்னவென்றால் நபிகள் நாயகம் வலைவு செல்ல அவர்கள் அதிக நாட்கள் இந்த மாதத்திலே நோன்பு இருந்திருக்கிறார்கள் அதனுடைய பலனை இந்த ஷாபான் மாதத்தில் இருப்பதினாலே குறிப்பாக இந்த ஷாபான் மாதத்தினுடைய பதினைந்து நாள் பதினைந்தாவது நாளுடைய இரவு அதனுடைய பகல் அதனுடைய சிறப்பை நமக்கு வினாவரியாக பெருமானார் சல்லல்லா அலேசன் சொல்லி தந்திருக்கிறார்கள் அதை நாம் உள்வாங்கிக் கொள்ளும் பொழுது அந்த நாளை மிகச் சிறப்பாக பயன்படுத்துவதற்கு நாம் எல்லோரும் முயற்சிப்போம் கண்டிப்பாக இந்த காணுடைய முழுசாக பாருங்கள் சிறந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன் அன்பான சகோதரர்களே நபிகள் நாயகம் சல்லல்லாஹு வலைவ செல்லம் அனர்களுடைய பொன்மொழிகளை ஆய்வு செய்யக்கூடிய ஹதீதுகளிலிருந்து பல்வேறு மார்க்க சட்டங்களை நமக்கு தொகுத்து தந்த இமாம்கள் நமக்கு சொல்லி தர்றாங்க குறிப்பா அசரத் இமாம் ஷாஃபி ரமல்லா சொல்றாங்க ஐந்து முக்கியமான இரவுகள் இருக்குதுங்க அஞ்சு இரவு இருக்குது அந்த அஞ்சு இரவுல கேட்கக்கூடிய துவாவா அல்லாஹூ தாலா மறுக்கிறதே இல்லை கண்டிப்பா கொடுத்துட்றான் அந்த அஞ்சு இரவு என்னங்க ஃபர்ஸ்ட் இரவு என்ன தெரியா ஒவ்வொரு வாரமும் நமக்கு கிடைக்குது அதுதான் வெள்ளிக்கிழமை ராத்திரி வியாழக்கிழமை பின்னேரம் அந்த இரவு இருக்குல்ல வெள்ளி நாளைக்கு விடிஞ்சா வெள்ளிக்கிழமை அந்த முந்திய இரவு அந்த இரவு ரொம்ப பாக்கியமான இரவு நமக்கு ஒவ்வொரு வாரமும் வருது அந்த இரவில் நாம் அல்லாவிடத்துல கேட்கக்கூடிய துவாவை அல்லாஹ் மறுப்பது இல்லை இரண்டாவதாக சொன்னாங்க ரசூல் சல்லா அலி சொல்லம் ஆய்வு செய்யக்கூடிய ஹதீதை ஆய்வு செய்கிற அதிரத்தி மாம ஷாபி சொன்னாங்க ரதாஹன்ஹூ இரண்டு பெருநாளுடைய இரவு ஹஜ்ஜி பெருநாள் நோம்பு பெருநாள் இந்த ரெண்டு பெருநாளுடைய இரவு இருக்குதான் ரொம்ப முக்கியமான இரவு அந்த இரவுல செய்யக்கூடிய அமல் உள்ளத்தை வந்து அதாவது மரணிக்கச் செய்யாமல் பாதுகாக்கும் என்று பெருமானா அல்லா ஆலேச முடிய ஒரு பொன்மொழி இருக்குது அதனால அந்த இரவினை செய்யக்கூடிய துவாவுக்கு அல்லாட்ட ரொம்ப வெயிட் உண்டு ரெண்டாச்சுங்களா அப்போ வெள்ளிக்கிழமை ராத்திரி ஒன்று அதே மாதிரி நோம்பு பெருநாளுடைய இரவு அதற்கடுத்து ஹஜ்ஜி பெருநாளுடைய இரவு மூணாவது நாலாவது இரவு என்ன அப்படின்னா ரஜபு மாதத்தினுடைய ரஜ கோடம்பாக்கத்தின் அரிசுவை மாதத்தினுடைய அந்த முதல் நாளினுடைய இரவு இதுவும் ரொம்ப பவர்ஃபுல்லான இரவு என்று ஷாபி ரமுல்லா சொல்கிறாங்க அஞ்சாவதாக முக்கியமாக சொல்லக்கூடிய இரவு தான் ஷாபான் மாதத்தினுடைய பதினைந்தாவது இரவு அதாவது ஹதரத் ஷாபிரமுல்லா சொல்கிறாங்க பராத்திரவு எந்த இரவை நாம் சொல்லுகிறோமோ அந்த இரவில் கேட்கக்கூடிய துவாவுக்கு அல்லாட்ட ரொம்ப பெரிய ப சக்தி உண்டு அல்லாடுத அது அதை அல்லாஹுத்தலா கபூல் செய்கிறான் அப்படின்னு பெருமானார் சல்லல்லாவுடைய அவர்கள் அவர்களுடைய ஹதீதை ஆய்வு செய்கிற அசரத் இமாம் ஷாவிரமூர்லாம் நமக்கு சொல்லித் தர்றாங்க எனவே இதை நம்ம முதல்ல உள்வாங்கிக்கணும் எனவேதான் நல்லோர்கள் பெரியோர்கள் தாபியன்கள் எல்லாம் அந்த ஷாபானுடைய மாதத்தினுடைய இரவுல ரொம்ப கவனம் எடுத்திருக்கிறாங்க இபாதத்தில் தங்களை வந்து முழுமையாக வந்து ஈடுபடுத்தியிருக்கிறாங்க துவாக்கள் இருந்திருக்கிறாங்க தஸ்பீகில் இருந்திருக்காங்க இஸ்திகார்கள் இருந்திருக்காங்க அதனால் சமுதாயத்தினுடைய பெரியோர்கள் பெண்கள் தாய்மார்கள் எல்லாரும் வரக்கூடிய அந்த பதினைந்தாவது இரவை ஒரு காலமும் நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க அப்படின்றது ரொம்ப உங்களிடத்தில் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம் முதலாவது விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா ஷாப்பான் மாதத்தில் அந்த பதினைந்தாவது இரவில் மூணு விஷயத்தை முக்கியமாக நம்ம கவனிக்கணுங்க மூணு விஷயத்தை நம்ம கவனிக்கணும் இபுனு மாஜாவினுடைய அறிவிப்பு இருக்குது மொதல் விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால் சல்லி சொன்னாங்க இந்த ஷாபானுடைய பதினைந்தாவது இரவிலே வல்ல அல்லாஹு என்ன சொன்னால் பூமிக்கு மேல இருக்கக்கூடிய வானம் அதாவது கீழ்வானம் கீழ்வானத்து வரை இறங்கி வந்து கேக்குறானாமா யாராவது நீங்க மன்னிப்பு தர வருகிறீங்களா சொல்லுங்க என்கிட்ட மன்னிப்பு கேடுங்க நிச்சயமா நான் உங்களுக்கு மன்னிப்பு தர்றேன் உங்களில் யாராவது வந்து ரிசுக்கு விஸ்தீர்ணமாக வேணும் நிறைய வேணும் ரிசுக்கு அதில் அல்லாஹ் பரக்கத் செய்யணும் எனக்கு கிடைக்கக்கூடிய வாழ்வாதாரத்தில் தங்குதடையில்லாமல் எனக்கு கிடைக்கணும் எந்த குறையும் இருக்கக்கூடாது நிறைய தொழிலில் என்னுடைய வியாபாரத்தில் என்னுடைய குடும்பத்தில் நான் சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியத்தில் நிறைய இடர்கள் இருக்குது கஷ்டங்கள் இருக்குது நெருக்கடி இருக்குது அதெல்லாம் நீங்கி விசாலமான ரிசுக்கு எனக்கு வேணும்னு யாராவது கேட்குறவங்க இருக்கிறீங்களா இன்றைக்கி கேளுங்கள் நான் உங்களுக்கு விசாலமான ரிசுக்கை தர்றேன் அல்லா சொல்கிறேன் அடுத்து சொன்னாங்க சொல்லலா அப்படின்னு சொன்னால் யாராவது உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பலா முசீபத்துகள் கஷ்டங்கள் நெருக்கடிகள் இதெல்லாம் நீங்களும்னு ஆசைப்படுறீங்களா அல்லது எதிர்காலத்தில் அந்த மாதிரியான பல முசிபத்துகளை சிக்கக்கூடாது கூடாது அப்படின்னு உங்களை யாராவது விருப்பம் இருக்குதா ஆசை இருக்குதா என்கிட்ட கேளுங்க இன்னைக்கு ராத்திரி கேளுங்க நான் தர்றேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்வதாக அருமை நாயகம் சல்லல்லா அலி இஸ்லம் சொன்ன ஹதீஸ இபுனு மாஜா மாஜாராமோல்லா தன்னுடைய ஹதீஸ்ல பதிவு செய்கிறாங்க இது ரொம்ப முக்கியமான விஷயங்க இது இரண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த இரவிலே வணங்கி வழிபடுவது அந்த பதினைந்தாவது இரவு இருக்குத அந்த லைலத்துல் பராத்துன்னு சொல்லுவாங்க அல்லது லைலத்து நிசு ஷாபான் சாபானுடைய பகுதியில் இருக்கக்கூடிய பதினைந்தாவது இரவு அந்த இரவில் நின்று வணங்கி வழிபடுவதற்கு அது ரொம்ப அல்லாவுக்கு பிடித்தமானது அலிதையுல்லாவுடைய பதிவாக அதே இபனு மாஜாவில் ஹதீஸ் வந்திருக்குது ரசூல்லா சொன்னாங்க நிஸ்வு ஷாபான் வந்துவிட்டால் அதாவது இந்த சாபானுடைய பதினைந்தாவது நாள் வந்துவிட்டால் அந்த இரவு நீங்கள் நின்று வணங்குங்கள் பகலிலே நோன்பிருங்கள் அப்போ இரவில் நின்று வழக்க வழிபாடு செய்கிறதும் மறுநாள் பகலில் நோன்பு நோக்கிறதும் ரசூலுல்லாவுடைய டைரக்டா ரசூல்லா சொன்ன வார்த்தை அப்போ அந்த நோன்பு சுண்ணத்தாக மாறுகிறது ரசூலுல்லாவுடைய சொல் செயல் அங்கீகாரம் இதுதானே சொன்னது ரசூல்லா செஞ்சதை நம்ம ஃபாலோ பண்ணுறோம் ஏன் சுண்ணத்து ரசூல்லா சொன்னத நம்ம கேட்குறோம் ரசூல்லா வைங்கன்னு சொன்னாங்க தாடி வச்சுருக்கோம் ரசூல்லா மீசையை கற்று க கத்துறீங்கன்னு சொன்னாங்க கத்திரிச்சிருக்கோம் இல்லையா இப்போ ரசூலுல்லாயுடைய சொன்னையும் செயலையும் அவங்க அங்கீகரிச்சதையும் செய்கிறதுக்கு பேர் தான் சுண்ணத்து அதனால் இந்த பராத்தினுடைய இரவிலே நின்று வணங்கி வழிபடுவதும் அதிகப்படியான ரஃபிலான வணக்கங்களை மேற்கொள்வதும் மறுநாள் பகல் பொழுதிலே நோன்பிருப்பதும் சுண்ணத்தான காரியம் என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும் இது ரெண்டாவது விஷயம் மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா முக்கியமான விஷயம் நம்மளை பல பேர் உண்டு அது என்ன எல்லா நாளும் போய் நீங்கள் வந்து கபூர்ஸ் ஜியார் செய்ய வேண்டியது தானே இறந்து போனவங்க எல்லாத்துக்கும் நீங்கள் வந்து எல்லா நாட்களும் நீங்கள் போய் பார்க்க வேண்டியது தானே அப்போ நீங்கள் போய் அவங்களுக்காண்டி துவா செய்ய வேண்டியது தானே ஏன் பர்டிகுலராக அந்த லைலத்துள் பராதனு சொல்லக்கூடிய ஷாபானுடைய பதினஞ்சாவது நாள் ராத்திரி மட்டும் நீங்கள் லைட்லாம் போட்டு கபூரஸ்தானுக்கு எல்லாரும் எல்லாரும் போய் நின்று துவா செஞ்சு அது என்ன தேவை இருக்குது என்று அறிவார்ந்த ரீதியில் கேள்வி கேட்பதை போன்று சிலர் நினைத்து கொண்டு கேட்கறாங்க நாம சொல்றோம் நேரடியாக ஹஜீஸுக்கு வருவோம் பெருமானா சல்லல்லா அலிசை என்ன செஞ்சாங்க இந்த ராத்திரி அதை அன்னை ஆயிஷா அம்மாட்ட கேட்ட ஆயிஷா அம்மா சொல்றாங்க இதே இபுமாஜாமனுடைய அறிவிப்பாக வந்திருக்குது நான் அந்த பதினைந்தாவது இரவிலே அதாவது லைலத்துல் பராத் என்று சொல்லக்கூடிய அந்த ஷாபானினுடைய பதினைந்தாவது ராத்திரியிலே ரசூல்லாய் சல்லல்லா அலே சொன்னோம் எங்க எங்க வீட்டில் இல்லை நான் பதறி போயிட்டேன் போய் தேட போனேன் தேட போய் பார்த்தா ரசூலுல்லா பக்கியில் இருந்தாங்க பக்கீனா என்ன மதினாவுக்கு போன எல்லா மக்களுக்கும் தெரியும் பக்கீனா மதினாவுனுடைய பொது மையவாடி அந்த பொது மையவாடியில் நீண்ட நேரம் நின்று ரசூடுல்லாய் சல்லா ஹலிஸ் துவா செஞ்சாங்க யாருக்கு துவா செஞ்சாங்க அங்கே அடக்கப்பட்டிருக்கக்கூடிய கபுராடிகளுக்கு அங்கே அடக்கப்பட்டிருக்கக்கூடிய முன்னால் இறந்து போன மக்களுக்காக வேண்டி ரசூடுல்லாய் இல்லாம துவா செஞ்சாங்க அப்போ நேரடியான சுண்ணத்தை என்ன அப்படின்னா கபூரஸ்தானுக்கு செல்வது ரசூலுல்லா மதினாவிலே இருந்ததினாலே அந்த மையவாடிக்கு போனாங்க அந்த பகிக்கு போனாங்க நாம மதினால இல்லை நாம நம்ம நம்ம ஊர்களில் இருக்கிறோம் அப்போ நம்ம நம்ம ஊர்களில் இருக்கக்கூடிய மன்னரைகளுக்கு சென்று அன்றைய இரவு நேரடியாக ஜியாரச் செய்வது அவர்களுக்காக நின்று துவா செய்வது அந்த மன்னரைவாசிகளை நினைத்து பார்ப்பது அவர்களுக்காக ஏதேனும் நன்மைகளை செய்ய முடியுமானால் அந்த நன்மைகளை எடுத்து வைப்பது இதுவெல்லாம் நாம் ரசூலுல்லாஹி சல்லல்லா அலி சொல்ல முடியும் அந்த நேரடி விஷயத்தை பின்பற்றுவதற்கு பின்பற்றியதாக ஆகும் என்பதை நாம் இங்கே கவனத்தில் கொள்ளணும் ஆக இந்த பராத்தினுடைய இரவிலே மூணு முக்கியமான விஷயத்தை நான் இங்கே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன் அது மட்டுமல்ல ஷாபான் மாதத்தை பொறுத்தவரையே நோம்பு எல்லா நாளுமே வைக்கலாம் சொல்லப்போனால் ரசூலுல்லா இந்த ஷாபான் மாதத்தில் நிறைய நோன்பு வச்சுருக்காங்க சகாபாக்களே கேட்டிருக்காங்க யார் சொல்ல மற்ற மாதத்தில் வைக்க வைக்காமல் இந்த ஷாபானில் நீங்கள் அதிகமாக நோம்பு வைக்கிறீங்களே என்னென்னு கேட்கும்போது ரசூல்லா சொன்னாங்க மக்கள் எல்லாம் கொஞ்சம் கவனக்குறைவாக இருக்கிறாங்க ரஜபுக்கும் ரமதானுக்கும் இடையில் வரக்கூடிய மாதம் மூணுமே ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த மாதம்தான் ஆனால் முன்னாடி ரஜபு பின்னாடி ஷாப ரமதானு நடு சென்டர்ல வந்து ஷாபான் இருக்கு கொஞ்சம் மக்கள் கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்துருவாங்க அதனால் இந்த மாசத்துல தான் அடியார்களுடைய நன்மைகள் எல்லாம் அல்லாவிடத்துல உயர்த்தப்படுகிறது அவர்கள் செய்த அமால்கள் எல்லாம் அவர்கள் செய்த நல்லறங்கள் எல்லாம் எல்லா எடுத்து காமிக்கப்படுது ரசுல்லா சொன்னாங்க சொல்லிவிட்டு இந்த ஷாபான் மாதத்தில் என்னுடைய அமல் அல்லாஹ் பார்க்கும்போது என்னுடைய செயல்பாடுகள் அல்லாஹ் பார்க்கும்போது நான் நோன் இருக்கக்கூடிய நிலையில் என்னுடைய அமல்னா எல்லாம் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன் அதனால தான் நான் நிறைய நாட்கள் நோம்பு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஷாபான் மாதத்தினுடைய சிறப்பை பற்றி சொன்னாங்க ஆக மொத்தத்தில் ஷாபானில் அதிகப்படியான நாட்கள் நோன்பிருப்பதுனால எந்த தவறும் கிடையாது சொல்ல போனால் அதுவும் ஒரு வகையிலே சுண்ணத்தாக அமையும் குறிப்பாக ஷாபானினுடைய பதினைந்தாவது நாள் அந்த பகல் பொழுது இருப்பது ரசூலுல்லாவினால் நேரடியாக வார்த்தை மூலமாக சொல்லித்தரப்பட்ட விஷயம் என்பதை நாம் கவனித்துக் கொள்வோம் ஆக இந்த வராத்தை குறித்து உண்டான குழப்பங்களை எல்லாம் தவிர்த்து விடுவோம் பேசுகிறவங்க பேசிட்டே தான் இருப்பாங்க அவங்க முப்பது வருஷம் இல்லை நாற்பது வருஷம் பேசிட்டு இருக்காங்க பேசுறவங்களை அல்ல அப்படி பேசுகிற மாதிரியே வச்சுட்டான் அமல் செய்யக்கூடிய வாய்ப்பு அல்லா நமக்கு தந்திருக்கான் என்ற அடிப்படையிலே நீங்கள் உங்களுடைய நல்ல அமல்களை கூட்டிக் கொள்ள வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே வல்ல அல்லாவிடத்துல இந்த புனிதமிக்க இரவிலே பாவ மன்னிப்பு கேடுங்கள் அது அதிகப்படியாக இஸ்தேகார் செய்யுங்கள் குறிப்பாக ஹசரத் யூனுஸ் அலி இஸ்லாம் ஓதிய லாயிலாக இல்லாட்ட சுமக்க இன்னி என்ற திக்ரை ஓதுங்கள் அதே மாதிரி ஹசரத் இப்ராஹிம் அலி இஸ்லாம் சொன்ன ஹஸ்பி அல்லாஹ் அமல் வக்கீல் என்ற திக்ரை அதிகமாக ஓதலாம் அல்லாஹ் கண்ணீர் விட்டு தௌபா செய்யலாம் மன்னிப்பு கேட்கலாம் அல்லாஹ் அருளை கேட்கலாம் குறிப்பாக பறக்கத்தை கேட்கலாம் எதிர்வரக்கூடிய ரமதான் மாசத்துல ஆரோக்கியத்தை கேட்கலாம் நல்ல நிறைய அமல் செய்யணும் உற்சாகமாக நான் பண்ணுன்ற விஷயத்தை அல்லாட்ட கேட்கலாம் கேட்கறதுக்கான வாய்ப்பை நமக்கு ஒரு ஒரு சந்தர்ப்பமாக அல்லாஹ் இந்த லைலத்துல் பராத் என்று சொல்லக்கூடிய ஷாபானினுடைய இந்த பதினைந்தாவது நாள் இரவை அல்லா நமக்கு தந்திருக்கிறான் எனவே கவனத்தில் கொள்ளுங்கள் ஒரு காலமும் இந்த இரவை நீங்கள் தவற விட்டு விடாதீர்கள் பகல் நேரத்தில் நோன்பிருப்பதையும் நிச்சயமாக அவசியமாக்கிக் கொள்ளுங்கள் குடும்பத்துடன் செய்த நல்ல செய்யுங்கள் எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் எல்லோருக்கும் அருள் செய்வானாக ஆமீன் மீன் வசலாம் அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்தூர்